இந்த லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம நினச்சி செய்யக்கூடிய லட்சியங்கிறது வேறு. அதுக்குள்ள நிறைய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ அந்த வேலையை செய்யும்போது நம்ம தோய்வாயிடுறோம். ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்ப்பது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு லட்சியத்தை எப்படி நிறைவேற்றுவது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு லட்சியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அடையிறது, நாம் நினச்சதை சாதிக்கிறது, அதுதான் லட்சியம்னு பேர். அப்போ இந்த லட்சியத்தை அடையிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம நினச்சி செய்யக்கூடிய லட்சியங்கிறது வேறு. அதுவே வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்தில் நம்ம வந்து ஒரு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்குள்ள நிறைய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ அந்த வேலையை செய்யும்போதே நம்ம தோய்வாயிடுறோம். அப்போ அந்த லட்சியத்தை வந்து முழுசாக வந்து நிறைவுபடுத்த முடியல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்குள்ள லட்சியங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டீங்க, அது ஒரு நாள் ரெண்டு நாளுங்கும் போது நினச்சதை முடிச்சிடுறீங்க. ஆனால் அதுவே ஒரு ஆறு மாத காலங்கள் இல்லை ஒரு வருட காலங்கள் அப்படிங்கும்போது உங்களால் முடிக்க முடியல. அப்போ என்ன அப்படின்னா உங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குது. அப்போ அந்த பயத்தினால தான் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா அப்படி இல்லை. அது உங்களுடைய பயத்தினால நீங்கள் தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை பேச ஆரம்பித்து அது மூலிமா ஆலோசனை பண்ணும் பொழுது தான் உங்களுடைய நீங்கள் நினைத்த லட்சியம் சரியாக நடக்க வாய்ப்பில்லாமல் போய்விடுது. அப்போ இது எப்படி நடத்துவது, இது எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லாமே சரியாக தான் பண்ணுறேன் குருஜி, நான் பாசிட்டிவாக தான் இருக்கிறேன், ஆனால் அடிக்கடி எனக்கு நெகட்டிவாக வந்துடுது. அப்போ நான் நினச்சதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியாமல் போயிடுது. ஒரு நாளைக்கு கூட நான் நினைக்கிறது வந்து பாசிட்டிவாக ஒரு பத்து பர்சன்ட்னா நெகட்டிவ் வந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்கிறனால தான் எனக்கு இப்படி தடையா அப்படின்னா நிச்சயமாக அதுதான் தடை. அப்போ இதுக்கு காரணம் என்ன? கர்மான்னு சொல்கிறோம். அப்போ இந்த கர்மானா என்ன? நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாத எண்ணங்களை உள்ளே கொண்டாந்து வைக்கிற எண்ணத்துக்கு பேர் தான் கர்மான்னு பேர். அப்போ இந்த கர்ம வினை அப்படின்னு சொல்கிறதும் நம்முடைய தேவையில்லாத எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இது அதுக்கு மட்டும் ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாது, நம்ம உடல் ரீதியாகவும் பாதிக்கும். அப்போ உடலில் மட்டும்தான் பாதிக்குமா, இல்லை வேற எங்கேயும் பாதிக்காதா அப்படின்னா எல்லா இடத்துலையும் பாதிக்கும். நண்பர்கள் இடத்துல பாதிக்கும், நம்முடைய மனைவி கிட்ட பாதிக்கும், இல்லை நம்மளுடைய குழந்தைகிட்ட பாதிக்கும், நம்ம குடும்பத்தில் பாதிக்கும். இந்த மாதிரி பல விதமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்லும் பொழுது எப்படி இதை வந்து நிறைவேற்றுறது, இதை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, அப்போ அவ்வளவு தூரம் அந்த விஷயத்தை நான் வந்து டீல் பண்ணி போகும்போது யாராக ஒருத்தர் எனக்கு வந்து டென்ஷன் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த டென்ஷனில் வந்து நான் ரொம்ப ஆவேசமாயிடுறேன். அப்போ ஆவேசமாகும்போது எனக்கு என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் எனக்கு போயிடுது. இதுக்கு என்ன பண்ணுறது குருஜி? அப்போ எனக்குள்ள ஒரு பொறுமைங்கிறது கிடையாது. அப்போ இந்த பொறுமை இல்லாத போது தான் எனக்கு எல்லாமே மாறி போகுது. அப்போ நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு எப்படி நான் கற்றுக்கிறது? அப்போ வந்து எனக்கு ஒரு பயமும் வந்துடுது, இதெல்லாம் செய்யுமா, இல்லை செய்யறதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் நான் மாட்டிக்கணும்னா, இந்த மாட்டிக்கணும்னான்னு சொல்கிறது கூட ஒரு நெகட்டிவான விஷயம். அதை வந்து அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ இதையெல்லாம் வென்று நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஆறு மாதத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். அப்போ அது எப்படி தான் முடிக்கிறது, அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் உங்களை வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் பயிற்சி எடுத்த உடனேயே நீங்கள் பாசிட்டிவாக மாறுறீங்க. அப்படி மாறும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் நீங்கள் பாசிட்டிவான எனர்ஜி மட்டும்தான் இருப்பீங்க. அப்படி இருந்தாவே நீங்கள் ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும் அல்ல பெரிய விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் டீல் பண்ணும்போது டீல் பண்ணும்போது அதுக்கு என்ன மூலக்கூறு, அதை எப்படி சரி செய்ய வேணும், அதை எப்படி எடுத்துக்கிறது, அதை எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பக்குவமும் பரிமாண வளர்ச்சி உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ இதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு நாணம் ஊறும். அப்போ நாணத்தினுடைய உச்சக்கட்டம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த விஷயத்தில் நாம் முதல்ல வந்து எங்கிருந்து போகிறது, நம்ம எப்படி இதை சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெளிவாக தெரியணும். அப்போ நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணால் இதை ஜெயிக்க முடியும், அப்போ எது மூலியமாக போனால் நான் சரியாக முடியும், நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும், எப்படி நான் கோவப்படாமல் இருக்க முடியும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் முழுவதும் நீங்கள் கோவப்படாத இருந்து பாருங்களேன், உங்களால் முடியுமா? முடியும்னு நினச்சி பாருங்கள், முடியும். முடியாதுன்னு நினச்சி பாருங்கள், நிச்சயமாக முடியாது.
நான் எங்கே கோவப்படுறதை நிறுத்த முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நிறுத்த முடியாது. இல்லை, நான் இன்றைக்கி கன்ஃபார்மாக நிறுத்திடுவேன் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் நிறுத்தி. அப்போ ஒரு விஷயத்தை ஆழமாக நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். அப்போ முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தில் நீங்கள் இந்த கோபமாக இருக்கிற விஷயத்த ஒரு நாள் முழுவதும் நீங்கள் உங்களுக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த பொறுமை வந்து எதுக்காக நம்ம இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வச்ச லட்சியம் உங்களுக்குள்ளே இருந்து வந்து அதுவே பிரபஞ்சத்தோடு இணைந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்த எடுத்துக்கும். அப்போ அதை எடுத்துட்டு அதனுடைய வேலையை நடக்க ஆரம்பித்து அந்த காலதாமதங்கள் முடிந்து அதுக்குள்ளே கொண்டு வந்து அதை சேர்த்தும். அப்போ அது தானாகவே நடந்தது போல தெரியும் உங்களுக்கு. அதுதாங்க விஷயம். அப்போ அந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கேட்டு அது நடக்கிற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்கிற ஒரு விஷயம் வந்துடும். இந்த சந்தோஷமும் இந்த பயமும் இந்த குழப்பமும் இந்த டென்ஷனும் இது எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் நமக்குள்ள. ஆனால் இது வராமல் நம்ம சந்தோஷத்துலேயே மாறி வரணும். அதுக்கு என்ன செய்கிறது, அது எப்படி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க மிகப்பெரிய விஷயம். அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு பொறுமையும் நிதானம் தேவை. ரெண்டாவது, உங்களுடைய ரகசியங்களை வந்து யாருக்கும் எப்பயுமே நம்ம சொல்லக்கூடாது. யார்கிட்ட சொல்லணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அவங்ககிட்ட மட்டும்தாங்க நம்ம ரகசியத்தை பேசணும். ஒரு குருமாட்ட பேசலாம், இல்லை ஒரு உடல்நிலையில்னா டாக்டர்கிட்ட பேசலாம், இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஒரு வழக்குனா அதை வந்து வழக்கறிஞர்கிட்ட பேசலாம், இல்லை நான் வந்து ஏதாவது ஒரு தவறுகள் சட்டத்துப்பூர்வமாக மாறிடுவேன்னா அதை வந்து போலீஸிடம் பேசலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொருத்தர்கிட்ட தான் நம்ம பேசணும். அது இல்லாமல் எல்லாத்துட்டையும் வந்து ஒரே மாதிரி பேசி நம்முடைய ரகசியங்களை எல்லாம் வெளியே போடும்போது மனசுட்டு பேசுனா வாயுட்டு சிரிச்சோமோ அந்த மாதிரி நோயிட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வாயுட்டு சிரித்தா நோயிட்டு போகும். ஆனால் நாம் மனசுட்டு சொன்னோம்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இவன் எவ்வளோதான் முடிவு பண்ணிடுவாங்க. தயவு செய்து உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் எப்போதுமே வெளிப்படுத்தக்கூடாது. அமைதியாக இருந்து பழகுங்க. அதை நீங்களே திங்கிங் பண்ணுங்க. எப்படி குறித்து பண்ணுறது? உட்கார்ந்தாவே பல குழப்பமாகுது. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத தேவையில்லாத தொந்தரவு. நான் எதுக்கு பார்த்தாலும் ஆசைப்படுறேன், எதை பார்த்தாலும் விரும்பிடுறேன், இந்த பொருளை வாங்கினா அந்த பொருள், இந்த மாதிரி முதல்ல வி விடுங்க. எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு அப்புறம் பயப்படுறது. பயமே வந்து ஒரு பொருள் மேலே ஆசைப்படும் போது தான் பயம் வரும். எந்த பொருளுமே விரும்பாதீங்க, வேணும்னு நினைங்க, அது வரும். வர்ற நேரத்துக்கு அது வரும். அந்த மாதிரி நீங்கள் பழகுங்க.
பொறுமையாக இருந்துட்டிங்கனாவே மிகப்பெரிய விஷயத்தை அடைஞ்சிடலாம். நீங்கள் நீங்கள் கோவப்படுறனால தான் எந்த விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க முடியாமல் போகுது. அதனால் உண்மையிலுமே ஒன்று சொல்கிறேன், இந்த கிரியா யோகம் என்பது மிகப்பெரிய அற்புதமான கலை. இந்த கலையை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இந்த பாசிட்டிவான எனர்ஜி நிறைய உங்கள்கிட்ட வந்துடும். அது வரும்போது உங்கள் வாழ்க்கையே மாறும். நீங்கள் மனிதனாக அப்போ தாங்க வரப்போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் மிருகமாக தான் வாழ்கிறீங்க. ஆனால் பயிற்சி எடுத்த பின்னால் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்க்கும்போது தான் நீங்கள் நான் மனிதனாகி இப்போ தான் வாழ்கிற குருஜி அப்படின்னே உங்களால் சொல்ல முடியும். அவ்வளோ பெரிய ரகசியம் உங்களுக்குள்ளே இருக்குது. இது எப்படி எடுத்துக்கிறது, இது எந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ரகசியம்தான் இது. முதல்ல உங்களுக்குள்ள அன்பு வேணுங்க. அன்பு, ஒரு ஆனந்தமான ஒரு சிரிப்பு, ஒரு பண்போட பாசத்தோட ஒரு பற்று, இதெல்லாம் இருந்ததுனாவே உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு விஷயத்தை நடக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை, மனம் ஒன்று தெளிவாக இருந்தால் எல்லாமே தெளிவாக செய்ய முடியும். அப்போ இந்த மன தெளிவே இல்லாமல் தானே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போது கடன் வாங்குகிறோம். இந்த கடன் வாங்கின கடனை கட்டக்கூடிய அளவுக்கு நம்ம கடன் வாங்கியிருந்தால் நிச்சயமாக அதுக்கு வந்து எந்த பாதிப்புமே வராது. ஆனால் அதை அளவை கடந்து வாங்கிடுறோம். நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் கட்ட முடியும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நான் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கட்ட முடியும் அப்படின்னா எனக்கு அதுக்கு உண்டான சோர்ஸு, தொழில் மற்றதெல்லாம் இருந்தால் நான் வாங்கலாம். ஆனால் எதுவுமே இல்லை, நான் எப்படி வாங்கிட்டு இப்போ நான் வந்து கட்டுறதுன்னு நினச்சோம்னா அதை ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் இருந்துட்டு நான் அப்படி பொழைச்சேன் இப்படி பொழைச்சேன்னு சொல்கிறது தவறுங்க. நிச்சயமாக நீங்கள் வாங்கிய கடன் பெருங்கடன். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் அந்த கடனுக்கு சம்மந்தமே இல்லாமல் பண்ணிட்டீங்க, இப்போ இழப்பாயிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு இழப்பில் இருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படிங்கும்போது உங்களுக்குள்ளே இது புரியாது. நீங்கள் நினச்சாவே கடனை பற்றி மட்டும்தான் தோணும். அதுதாங்க அந்த கடன். கடன்னா அந்த கடன் தாங்க உள்ளே வரும். அந்த கடன் தான் நீங்கள் மீள முடியாமல் போயிட்டே இருப்பீங்க. நான் எல்லாமே சரி செய்வேன், நான் நல்லா இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா அது எல்லாமே மாறும். ஆனால் என்ன சொன்னாலும் எனக்கு மாறுறதுக்கு உண்டான தகுதி பிறக்கவே மாட்டேங்குன்னு சொல்லுவோம். அப்போ பிறக்கவே மாட்டேங்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு இல்லை இருக்கிற இந்த கடன் பிரச்சனை உங்களை விட்டு வெளியவே வர விடாது. அப்போ ஏதாவது ஒரு கருவிகளை பொருத்தணும். அதுதாங்க இந்த கிரியா ஒரு மிகப்பெரிய கருவியாக இருக்குது. அதை பயன்படுத்தி ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தத்தை அடைந்து பேரானந்தத்தோடு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். நிச்சயமாக இதை கற்றுக்கொள்ளுங்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.